ஆவியிலிருந்து அவர் பேசும்போது காற்றும் கடலும் கீழ் அடங்குகிறது. முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருக்கிறவனை எந்த மருத்துவராலும் சரி செய்ய முடியல. ஆனால் இவர் ஆவியிலிருந்து பேசுகிற ஒரு வார்த்தை அவர் எழுப்புது. நீங்கள் உங்களை மனுஷனாக பார்க்குறீங்களா, இல்லை சூப்பர் நேச்சுரல் ஸ்பிரிட் பீயிங்ஸாக பார்க்குறீங்களா? நான் சொல்கிறேன், இந்த சரீரத்தோடு நீங்கள் மட்டுப்படுத்திடாதீங்க. நீங்கள் அசாதாரணமானவர்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள். என்ன சொல்லப்போனால் இந்த சரீரத்தை தூக்கிட்டு நடக்கிறதே நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா இந்த சரீரம் நிற்க கூட முடியாது, ஒரு நிமிஷம் அப்படியே விழுந்துரும். அவ்வளோ வல்லமையை கர்த்தர் உங்களுக்குள்ளே கொடுத்திருக்கிறார். நம்ம நிறைய நேரத்தில் பாடி ஐடென்டிஃபை பண்ணியே பேசிகிட்டு இருக்கிறோம். என்னால் முடியல, உங்களால் முடியலன்னு சொல்லக்கூடாது, உங்கள் உடம்புக்கு தான் முடியல, நீங்கள் நல்லா இருக்கீங்க. பிசாசு உங்கள் பாடியை தொடறதுக்கு முன்னாடி உங்களை தொட பார்க்குறான். உங்களை தொட்டால் உங்கள் பாடியை அடிச்சிடலாம். அதனால தான் வேதம் சொல்லுது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. மனசுலே உடஞ்சிட்டிங்கன்னா பாடி சீக்கிரம் உடஞ்சிரும். மனசில் எழுந்தீங்கன்னா பாடி எந்திரிச்சிரும். அப்போ it is not about body, it is all about me. நான் எப்படி இருக்கிறேன், who am I, நான் யாரு? ஒருத்தரை பார்த்தோன்னே எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நல்லா இல்லைங்கிறான். நீங்கள் நல்லா இருக்கீங்க, பாடி தான் நல்லா இல்லை. ஆக மொத்தம் நான் யாருன்னு தெரியாதனால பாடி தான் நான் நினச்சி பேசிகிட்டு இருக்கேன். எங்கேங்க உடம்புக்கே சரியில்லை, உடம்பு நீ சரியானா உடம்பு சரியாயிரும். ஓகே, ஸோ ஆண்டவர் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுறது எங்கே ஐடென்டிஃபை பண்ணுறாருன்னா, சரீரத்தை பார்க்காத, உள்ளே இருக்கிற உன்னை பாரு, நீ பெரிய ஆளு. நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி. அதனால தான் பவுல் பேசும்போது ரெண்டு மனுஷனை சொல்றாரு, வெளியான மனுஷன், உள்ளான மனுஷன்றார். உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படும். அந்த உள்ளான மனுஷன் தான் நீங்க. நீங்க பலப்பட்டீங்கன்னா இந்த பாடி ரெடியாயிருன்றார். உங்களையே சோர்வுக்குள்ளாக்கணும்னு நினைக்கிறான், உங்கள்கிட்டயே பேசணும்னு நினைக்கிறான். உங்களை உடஞ்சு போக வச்சுட்டானா, மனசு விட்டாங்கன்னா சரீரம் போயிருது. மனசு சரியாச்சுன்னா பாடி சரியாயிருது. என்ன நினைக்கிறீங்களோ என்ன நம்புறீங்களோ அதான் உங்களுக்கு நடக்குது. நான் சொல்கிறேன், உங்களுடைய மனம் சூப்பர் நேச்சுரலாக யோசிக்கட்டும். உங்களுடைய நீங்கள் ஒரு ஆவி மனிதர்கள். உங்களுடைய பவர் என்ன, என்னால் முடியும்னு நீங்கள் பலப்படுத்தி எழும்பணும். தான் தாவீதை பற்றி வேதம் சொல்லுது, தாவீது கர்த்தருக்குள் தன்னை என்ன பண்ணிக்கிட்டானா, சரீரத்தில் சோர்ந்து போகலாம், ஆனால் ஆவியில் வந்து, அதனால தான் இயேசு சொன்னார், மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆனால் ஆவியில் you very strong. அங்கே ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா சரீரத்தை எழுப்பி கொண்டு வந்துடலாம். அங்கே உட்காந்துராத, நீ நல்லா இருக்கணும். பிரியமானவனே, உன் ஆத்துமா, உன் ஆத்துமா, நீ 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 வாழணும். நீ வாழ்ந்தேன்னா எல்லாம் வாழும். நீ வாழணும். நீ பெரிய ஆள்னு நினை, நீ யாருன்னு நினைச்சேன்னா அந்த நிலைக்கு நீ வந்துருவ. இருக்கிற நிலையை வச்சு உன்னை கீழே இறக்காத. நீ இருக்கிற நிலைக்கு மற்றதெல்லாம் தூக்கிட்டு போகணும். நீ மேலானதை பார்த்து நீ மேலே எல்லாத்தையும் தூக்கணுமே ஒழிய எல்லாம் கீழே இருக்கு, நீ கீழே இறங்காத.
இந்த சரீரத்தை பார்க்கிலும் நீ பெரியவன், உன் சூழ்நிலைகளை பார்க்கிலும் நீ பெரியவன். நீ தேவனை போல சிருஷ்டிக்கப்பட்டவன். தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுனா உன்னையும் ஆவியா படைச்சு பாடி உன்னை இப்போதைக்கு நாங்க வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். என்னுடைய உன்னை எதுவும் அழிக்க முடியாது, எதுவும் உன்னை அழிக்க முடியாது. நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அசாதாரணமான ஆவி மனிதர்கள் சரீரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சரீரம்தான் எல்லாம், இந்த சரீரம் போச்சுன்னா நானே அவ்வளவுதான், உங்களை ஒன்றும் அசைக்கவே முடியாது. இந்த சரீரம் போனாலும் நீங்க இருப்பீங்க, தேவனோடு இருப்பீங்க நீங்க. Don't worry. மரணம் ஒரு முடிவு அல்ல, உங்களுக்கு முடிவே இல்லைன்றேன். நீங்க கர்த்தருக்குள்ள இருக்கிறீங்க. You are into eternity. நீங்கள் நித்தியத்திற்குள் இருக்கிறீர்கள். There is no time for you. நீங்க நித்தியத்தின் தளத்திற்குள் இருக்கிறீர்கள். நீங்க வந்து ஒரு இன்ஃபினிட்டிக்குள்ள இருக்கிறீங்க. அவர் தான் ஆதியும். சரி, அப்ப அவருக்கு எங்க ஆதி சொல்லுங்க? ஆதியும் உங்களால கண்டுபிடிக்க முடியாது, அந்தமும் உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்படி முடிவு இருக்கும்? நீங்க உலகத்துல இருக்கிறனால பிறப்பு இறப்புன்னு போட்டுறாங்க போஸ்டரு. அதனால பிறந்தாரு செத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் இருந்தார், இறந்ததுக்கு அப்புறமா அவர் இருக்கிறாரு. இங்க இல்லை, ஆனா இருக்கிறார். நான் சொல்லட்டுங்களா? அவரோடு என்றென்றைக்கும் இருப்போம். வேதம் சொல்லுது, அவங்கள மறுபடியும் நம்ம பார்ப்போம்னு வேற சொல்லுது. இப்போ எலியா மோசே, மோசே எப்பங்க இறந்தாரு? மோசே இறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. ஆனா மறுரூப மலையில மோசே வராரு. எங்கிருந்து வந்தாரு? யோசிச்சு பாருங்க. இயேசு பேதுரு யாக்கோபு யோவானை கூப்பிட்டு மேலே போனா அங்க ரெண்டு பேர் இருக்காங்க. தே அப்பியர்டுன்னு போட்டிருக்கு, காணப்பட்டார்கள்னு போட்டிருக்கு, வந்தார்கள்னு போடல, காணப்பட்டார்கள். தே அப்பியர்ட். அப்பியர்ட்னா என்னங்க அர்த்தம்? காணப்பட்டார்கள், இருக்கிறாங்க. பொண்ணை கூட்டிட்டு வாமா அப்படின்னு என்ன அர்த்தம்? பொண்ணு உள்ள இருக்குது, வர சொல்லுங்க. அந்த அப்பியர் ஆக எல்லாருக்கும் ஸ்பிரிட் ரெல்மில் இருக்கிறாங்க, வந்து அப்பியர் ஆனாங்க. அவங்க ஸ்பிரிட் பீயிங்ஸ், அவங்க அப்பியர் ஆனாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா பேதுரு, மோசே வந்திருக்காரு, எலியா வந்திருக்காரு பாருங்க. அந்த ரெல்மில் அவங்க டெத்தை பற்றியே யோசிக்கல. பேதுருக்கு ஒரு கேள்வி கூட வரல, இவங்களாம் செத்துட்டாங்களே எப்படி வந்தாங்க? சாகலை, இருக்கிறாங்க அவங்க. நான் சொல்லிட்டா உங்கள் உறவுகளெல்லாம் இழந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? இருக்கிறாங்க. நாள் வரும், நித்திய நித்தியமாக அவங்களோட தான் இருக்க போகிறோம். எதுவும் நம்மளெல்லாம் பிரிக்கவே முடியாது. அதனால் மரணம் ஒரு முடிவு அல்ல. நீங்கள் ஆவி மனிதர்கள், நீங்கள் அசாதாரணமானவர்கள். இயேசு எப்படி ஆதியிலிருந்து இருந்து அப்புறம் ஒரு சரீரத்துக்குள்ள வந்து ஆப்ரேட் ஆனாரோ அது மாதிரி உலக தோற்றத்துக்கு முன்னாடி உங்களை மனசில் வச்சு உங்கள் அப்பா அம்மா கல்யாணம் ஆனப்ப அவங்களுக்குள்ள உங்களை விட்டு இந்த பூமியில இறக்கியிருக்கிறாரே ஒழிய நீங்கள் பாடி கிடையாது. நீங்கள் நிரந்தரமாக இருக்கிறவர்கள், உங்களுக்கு அழிவு இல்லை. இந்த புரிதலோட நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இந்த பாடியில் வாழ போறீங்க. வியாதி வருதா வரட்டும், இந்த சரீரத்தோட பெரியவன் நான், அதை சரி செய்யறதுக்கு தான் நான் உள்ள இருக்கிறேன். நீங்களே சோர்ந்து போகாமல் நீங்கள் பலப்பட்டு உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர் எனக்குள் இருக்கிறார், அவர் என்னோடே கலந்திருக்கிறார், நாங்கள் இருவரும் இந்த சரீரத்தில் இருக்கிறோம் என்கிற அறிவு பயத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறார். எல்லாமே.